அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமான கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் கொஞ்சம், ஓகே ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. ஓகே ஆயில்னால் ரிஃபைண்ட் ஆயில் தான். ரெண்டுமே கலந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணியே வதக்குங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நான் ஒரு 4 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுலேயே உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு சிம் பண்ணி மூடி வச்சுருங்க. நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். நம்ம அரைச்சி போடுறதோட இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் நல்லா மசிச்சு செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த உப்பை போட்டு கொஞ்சம் சிம் பண்ணி வச்சிங்கனாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இதை நல்லா கலந்துட்டு இப்போ சிக்கன் சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை நான் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மசாலாலேயே கொஞ்சம் வெந்தால் தான் சிக்கன் குழம்புல இந்த சிக்கனை எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் அரிசி கழுவுன கழனி வச்சுருக்கேன். அதை வந்து இதை ஊற்றிக்கலாம். நம்ம கழனி ஊற்றினோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கழனியும் உடம்புக்கு நல்லது தான். அதனால தான்.
இப்போ நம்ம இதை வேக விடலாம். வேக விடுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாவும் கொத்தமல்லி தழையும் போட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். கறி வேகட்டும். இந்த குழம்பு சப்பாத்திக்கு பரோட்டாக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். நான் வந்து சாதத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். வெள்ளிக்கிழமை நாங்கள் நான்வெஜ் எடுக்கிறதுனால இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் எடுத்திருந்தோம், செஞ்சுருந்தோம். எல்லாமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இது நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து நம்ம கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு தண்ணி கம்மியாக வேணாலும் கம்மியாக வச்சு திக்காக வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் கலந்து விட்டுட்டு சிம் பண்ணி நம்ம மூடி வச்சுருவோம். சிம்லேயே கொதிச்சிச்சின்னா அது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் செம்மையாக கம கமன்னு இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ நான் சொன்ன ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பவுலில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.